நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், Facereader, முகச்சித்தர் Dr கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். உலகளாவிய தமிழ் அன்பர்களே, அசரீரி டிவி சேனல் மேல் அக்கறையும் அன்பும் கொண்ட நேயர்களே, இப்பொழுது தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்கிறோம். வணக்கங்கள், வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வருட வருடம் வந்துகிட்டே இருக்கு. அதே போல யுக யுகமா வந்துகிட்டு இருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடின்ற மாதிரி தமிழகம் தென்னகம் ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்திருக்கு. அதற்கு உதாரணம் ராமாயணத்துல வால்மீகியின் பார்வை. வடநாட்டில் இருந்தாலும் வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் தமிழகத்துடைய வரைபடம் வகுக்கப்பட்டிருக்கிறது. ராம ராமேஸ்வரம் வர வரைக்கும் எந்தெந்த வழியில வந்தாரு, எவ்வளோ தூரங்கள், என்னென்ன மலைகள், என்னென்ன ஆறுகள், இதெல்லாம் எப்படி கடந்தார் அப்படின்றதுலாம் நிறைய தொகுப்பு இருக்கு. அப்போ தமிழ் புத்தாண்டுன்றது ஆதி காலத்திலிருந்து இருக்கு. சரி, இது எப்படி வகுக்கிறாங்க அப்படின்னா, சூரியன் இரண்டு திசைகளாக பயணம் பண்கிறார். கடகத்திலிருந்து ஒரு பயணம், மகரத்திலிருந்து ஒரு பயணம். உத்தராயணம் ஒன்று இருக்கு. அந்த உத்தராயணன்றது புனித காலமா நினைக்கிறாங்க. அதற்கு உதாரணம் பீஷ்மருடைய மரணப்படுக்கையிலிருந்து தவம் இருந்து தன் குறிப்பிட்ட நேரத்தில் உயிரை நீற்ற காலங்கள். இந்த தட்சிணாயனம் எப்ப ஆரம்பிக்குதுன்னா அதுதான் சித்திரை ஒண்ணு. இந்த சித்திரை ஒண்ணு ஆரம்பிக்கிறத நாம் எப்படி கொண்டாடணும், ஏன் கொண்டாடுறோம்? வருடங்கள் அறுபது பெயர்கள் கொண்டது. அந்த அறுபது பேர்ல முப்பத்தி ஒன்பது இது விசுவா வசு. விசுவா வசுன்ற பேரே ரொம்ப புனிதமா இருக்கு. வசுக்கள், விஸ்வம், இதெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அந்த விசுவாவசு என்றது ஒரு அமைதியும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய வருஷமாக பிறக்கிறது. அது இருக்கட்டும். அது என்னைக்கு அப்படின்னு எடுத்துட்டா சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி. அப்படி இந்த சித்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் பிறக்கிறது. இது எப்படி நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு, பூஜை அறை எல்லாம் சுத்தப்படுத்தணும். மெல்ல தரையாக இருந்தால் மெழுகலாம், அல்லது டைல்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அதுக்கெல்லாம் சுத்தமாக நீர் போட்டு தொடச்சி சுத்து மற்றும் குப்பைகள் இல்லாமல், வீட்டு சுவரில் ஒட்டடை இல்லாமல் சுத்தப்படுத்தி, பூஜையில் அறையில் இருக்கிற படங்களுக்கு அழகாக சுத்தமாக தொடச்சி சந்தன பொட்டு வச்சு, குங்கும பொட்டு வச்சு, வாசனை மலர்களால் சரமாக கட்டலாம், உதிரி பூல் அலங்கரிக்கலாம். பெரிய படமாக இருந்தால் மாலைகள் போடலாம். விக்கிரகங்களாக இருந்தால் அன்னைக்கு அபிஷேகம், பாலால் அபிஷேகம் செய்து அதற்கு புத்தாடை வஸ்திரம் தரித்து அந்த பகவான் எழுந்திருப்பதாக மனதில் நினைத்து பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜைக்கு முக்கியமானது அப்படின்னா இதுதான் சித்திரை மாத சிறப்பு, நம்ம தமிழருடைய பிற பண்பாடு. தென்னகம் என்றாலே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்தது தானே, கர்நாடகா, இந்த நாலும் சேர்ந்து தென்னகத்தை நம்ம குடிக்கிறோம். இந்த தென்னகத்துல பஞ்சாங்க ரீதியில ஒரு மாசத்துக்கு முன்னால் தெலுங்கு வருட பிறப்பு, அடுத்த ஒரு முப்பது நாளுக்குள்ள தமிழ் வருட பிறப்பு. இது வருஷம் வருஷம் நம்ம பார்க்குறோம். தெலுங்கு வரு வருட பிறப்பு தெலுங்கர்கள் தெலுங்கு பேசுகிறவங்க கொண்டாடுறாங்க. தமிழ் வருடப்பு தமிழர்கள் கொண்டாடுறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த வருட பிறப்புன்றது ஒன்றுதான். மாதங்கள் நாட்கள் மாறினாலும் வருடப்பிறப்பு என்பது ஒன்றுதான். இந்த வருடப்பிறப்பில் வாழ்க்கையோடு ஒத்த திருவிழா இது. ஏன்னா வாழ்க்கைன்னா இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, இப்படி எல்லாம் நல்ல விஷயங்கள் கெட்டது கலந்து இருக்கிறது. அது எப்படி நம்ம வந்து உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் உணவே வாழ்க்கை அப்படின்னு பொருத்தி பார்க்குறாங்க பாருங்க பெரியவங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, வெல்லம், புளி, வே வேப்பிலை கொழுந்து அல்லது வேப்பிலை பூ, வேம்பு பூ இருக்கு இல்லையா, மா வடுக்கள், அதாவது துண்டு துண்டா வெட்டி மாக்க, இந்த நாளையும் ஒன்றாக சேர்ந்து பச்சடி பண்ணுவாங்க. ஏன்னா இனிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கசப்பு, இது நாலும் கலந்தது. அதே போல்தான் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள், ஏமாற்றங்கள், வெற்றிகள் இப்படிலாம் வந்துட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் எப்படி இந்த உடம்பு ஏத்துக்குதோ, இந்த உடம்புக்கு எப்படி இந்த நாளும் தேவையோ, அதே போல்தான் வாழ்க்கைக்கு இந்த ஏற்ற இறக்கங்கள் தேவை என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இதை செய்கிறோம். அப்போ முக்கியமாக நம்ம செய்வது அந்த பச்சடியை செய்து ஒரு தட்டிலையோ கப்புலையோ வச்சுக்கலாம். இறைவன் முன் நைவேத்தியமாக வைக்கலாம்.
கூடவே ரொம்ப முக்கியமாக தமிழ் வருட பிறப்புக்கு முப்பழம். ஏன்னா தமிழ் கடவுள் முழு முழுமுதற் கடவுள் நம்ம படைக்கிறோம் ஔவையார்னா முப்பழநுகரு மூஷிக வாகன அப்படின்றார். முப்பழம் என்றால் மா, பலா, வாழை, இந்த மூன்றும் இப்போ கிடைக்கிற நேரம். இதை மூன்றையும் வாங்கி தட்டில் வைக்கலாம். பலாப்பழம் பெருசாக வைக்கணுமானா இல்லை, சொலையாக வைக்கலாம். மாம்பழம் முழுமையாக வைக்கலாம், வாழைப்பழம் முழுமையாக வைக்கலாம். அப்போ இந்த மூன்று பழங்கள் ஒரு தட்டில். ஒன்று உணவு மூலமாக நமக்கு உணர்த்துறத நாலு விதமான விஷயங்களை சேர்த்து ஒரு பச்சடி. அதே போல முப்பழம், அந்த மூன்று பழங்களும் உயர்ந்தது பூஜைக்கு. மற்ற எத்தனை பழங்கள் இருக்கு, ஆப்பிள், திரா சாத்துக்குடி, திராட்சை எத்தனை இருந்தாலும் இந்த மூன்று பழங்கள் பூஜைக்கு இறைவனுக்கு உகந்ததாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்றது. சரி, கதலி பழம் அப்படின்னா வாழைப்பழம் ரொம்ப முக்கியமானது பூஜைக்கு. அப்படி அதை வைக்கலாம். தேங்காய் பழம்லாம் வச்சுட்டு இன்னொரு தட்டில் என்ன வைக்கலாம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற தங்க நகைகள், வெள்ளி நகைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பணம், ரூபாய் கட்டு, ரூபாய் சில்லறை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சுக்கலாம். புதிய வஸ்திரங்கள் எல்லாம் வச்சு நம்ம கட்டிக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. இப்போ மூன்று தட்டுகள் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று நான்கு விதமான சுவைகள் சேர்ந்த பச்சடி, இன்னொன்று மூன்று பழங்கள் சேர்ந்த தட்டு, இன்னொன்று நம்முடைய ஐஸ்வர்யமா நினைக்கிற உயர்வான பொருளாக நினைக்கிற வீட்டில் இருக்கிற பொருள். இத்தனையும் வைத்து வசதி இருந்தால் நல்ல அறுசுவை உணவு. அன்னைக்கு அறுசுவை உணவு கண்டிப்பாக சாப்பிட்டாகும். எல்லா சுவையும் அதில் இருக்கணும். பாகற்காய்ன்றோம், பாகற்காய் கசப்பு, அந்த பாகற்காய் அன்னைக்கு சமைக்கணும். இப்படி அறுசுவை உணவோடு கூடிய கருணைக்கிழங்கு எல்லாம் இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றும் ஒரு சுவையை குறிக்கிறது. அப்படி இந்த அறுசுவை நல்லா வச்சு தெய்வம் பண்ணி நம்மளால முடிந்த ஸ்லோகங்கள், பாட்டுகள், பாராயணங்கள், பஜனைகள், பிரார்த்தனைகள் எல்லாம் செய்து ஒரு வருட பலம் நமக்கு வேணும்ல. எப்படி செல்போனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும்னா ஒரு மணி நேரம் சார்ஜ் பண்றோம் இல்லையா, அது போல சித்திரை மாதத்தில் தமிழர்கள் மட்டுமல்ல, தென்னகத்தில் வாழ வாழுகின்ற அத்தனை மொழி பேசுபவர்களும் செய்யக்கூடிய விஷயம். ஏன்னா உடலுக்கும் வாழ்க்கைக்கும் தேவையான விஷயம், எல்லாருக்கும் அது தேவைதானே. ஆகையால இது தமிழர்கள்ன்றதை விட எல்லாருமே இந்த மண்ணில் வாழ் தென்னகத்தில் வாழ் அத்தனை பேரும் செய்ய வேண்டிய இத்தனை படையல்களை வைத்து பிரார்த்தனைகள் செய்து, பிரார்த்தனைகள் எப்படி செய்யறது, எந்த தெய்வத்துக்கு செய்யறதுன்னா, இது முக்கியமா சூரிய பகவானுக்கு. சூரியன்தான் அதிவேகசாலி, அதி புத்திசாலி, அதி பராக்கிரமசாலி. அந்த சூரியனுக்கு இணையா ஒண்ணு கிடையாது. உலகத்துல நிலம் இருக்கு, நீர் இருக்கு, விவசாயம் பண்றதுக்கு ஆள் இருக்கு. சூரியன் இல்லை என்றால் நமக்கு பயிர்கள் விளையாது. அப்படி பயிர்கள் விளையணும்னா சூரிய கதிர் நிச்சயமாக வேணும். இந்த சூரியன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்தான் வேதங்கள், ஞானங்கள், சாஸ்திரங்கள் எல்லாத்துக்கும் அதிபதி அவர். இது எப்படி நம்ம சொல்றோம்னா, ஆஞ்சநேயரை தன்னுடைய ரதத்தில் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் உட்கார வச்சு எந்த அளவுக்கு வேகமா போதோ அந்த ரதம், எந்த அளவுக்கு சுற்றி வருதோ அந்த வேகத்தில் வேதங்களை போதிக்க அந்த அளவுக்கு வேதங்களை வேகமாக கற்றுக்கொண்டவர். அனைத்து ஞானங்களையும், வேதங்கள், சாஸ்திரங்கள், ஆகமங்கள், புராணங்கள் அத்தனையும் சூரிய பகவான் ஆஞ்சநேயருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆஞ்சநேய பகவானின் குரு சூரிய பகவான் என்பதை. அப்படிப்பட்ட சூரியன், அந்த சூரியனுக்கு இன்னைக்கு நம்ம வழிபடணும். சூரியனை எப்படி தனியா வழிபட முடியுமா அப்படின்னா, நம்ம நித்தியம் நம்முடைய கலாச்சாரத்துல பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் அல்லது மந்திர தீட்சை பெற்றவர்கள் சந்தியாவந்தனம் செய்வாங்க. நித்தியமா இறைவனை விட முழுக்க முழுக்க சூரிய நமஸ்காரம், அதாவது காலையில மாலையில சூரியன் உதிக்கும் போது சூரியன் அஸ்தமாகும். இப்போ சூரியனுக்கு அவ்வளவு முக்கியம் கொடுத்துருக்கு. அற்புதமான மந்திரம் சூரிய காயத்ரின்னு சொல்லுவாங்க. ஓம் பூர்வஸ்வ சதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியாயோ ந பிரசோதயாத். இந்த மந்திரங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நால்வர்கள் பாடியது, ஆழ்வார்கள் பாடியது, ஆண்டாள் பாடியது, ஔவை பாடியது. ஔவை பாடிய அகவலை படிச்சா போதும், எல்லாமே அதுல இருக்கு. முப்பழு நுகரு மூசிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி காலா, அப்படியே வேகமா சொல்லுவா. அந்த வேகத்திலேயே அந்த இறைவனுடைய சக்தி அடையும். மூலாதார மூன்றெழு கடலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தவன். அமுதனியும் அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கம், ஆதித்தன்னா சூரியன், ஆதித்தன் இயக்கம் குமுத சவாயும் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலம் சதுர்முகச் சூட்சம் இன்முகமாக இனிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தறிவித்து முன்னை விலையின் முதலை முதலை களைத்து மாக்கும் மனமும் இலா மனோலயம் தேக்கியே என்ற சிந்தை தெளிவித்து முன்னால் செய்யக்கூடிய வினைகள்லாம் தீர்த்தணும். வாக்கும் மனம், இந்த உடல் இருக்கிற கெட்ட சக்தி இதெல்லாம் ஒழுங்கு பண்ணி எனக்கு முழுமையான மனிதனாக அகவல் படித்தா போதும். ரொம்ப தமிழ், சுத்த தமிழ்ல எளிமையான தமிழ் நம்ம பாட்டி கொடுத்துருக்கா. இப்படி ஏதோ ஒரு மந்திரத்தை நாம் படித்து நெய்வேதம் செய்து அதை நண்பர்களுக்கு உறவர்களுக்கு நிறைய சமைச்சிருந்தா அது இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கு பசுமாட்டுக்கு புல்லு, புண்ணாக்கு, தவிடு, பச்சரிசி, வெல்லம் இப்படி எத்த எது முடியுதோ அதெல்லாம் கொடுக்கலாம். பசியாரத்துக்கு ஏதோ மீந்து போனதை எடுத்து போய் போடுறதில்லை பசுக்கு, அதற்கான தயார் பண்ணி அதற்காக வாங்கி நம்ம கொடுக்கறது நல்லது. இப்படிப்பட்ட தானங்கள் செய்து அந்த சித்திரை மாதத்தை வழிபடும் போது நமக்கு வற்றா செல்வம் வளமையும், நினைத்தது நடக்க, தொட்டது துலங்க, இவையெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டை எல்லாரும் கொண்டாடுங்க, சந்தோஷமா கொண்டாடுங்க. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்க இந்த சித்திரை மாத தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு ஆசை கூறுகிறோம். சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.